எல்லோரும் பொதுவாக கேட்குற கேள்வி என்னென்னா, ஆயுசு எனக்கு அதிகமாக இருக்கா, ஆயுளை பற்றி நிறையா பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை அதிகமாக இருக்குது. அதை தப்புன்னு சொல்ல முடியாது. பொதுவாக வந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலோ, எட்டாம் இடத்த சனி பகவான் பார்த்தாலோ, லக்னத்தில் குரு இருந்தாலோ இவர்களுக்கு ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிறது பொதுவான தகவல். ஆயுள் காரகன் சனி பகவான். அவர் எந்த வகையிலாவது எட்டாம் இடத்தை கூட தொடர்பு இருந்தாருன்னா நிச்சயமாக ஜாதகருக்கு ஆயுள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு ஜாதகத்துலேயுமே ஆயுளை தீர்மானிக்கிற உரிமை கடவுள்கிட்ட தான் இருக்குது. நம்ம வேணால் சொல்லலாமே தவிர என்ன விஷயம் எப்போ நடக்குன்னு கடவுள்கிட்ட தான் இருக்குது. அதனால் எப்பொழுதுமே யாருமே ஆயுளை பற்றி ரொம்ப அழட்டிக்க வேணாம். எவ்வளோ ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை நீங்கள் கிளற வேணாம். உங்கள் ஆயுளை வந்து படைக்கிற உரிமை, பறிக்கிற உரிமை கடவுள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால் ஆயுளை பற்றி யாரும் அழட்டிக்க வேணாம். நன்றி, வணக்கம்.